தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம், புதினா ஆப்ஷன் தான், நீங்கள் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்க வேணாம். தேங்காய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, சவு சவு, அவரைக்காய், இடித்த பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் இதை சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகாத்தூள். நீங்கள் இதில் எந்த காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை தவிர நீங்கள் பீட்ரூட் மட்டும் நீங்கள் சேர்க்கக்கூடாது, ஏன்னா சேர்த்தா கலர் சேஞ்ச் ஆகிடும். காய்கறிலாம் இந்த மாதிரி அரை வேக்காடாக வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். அடுப்பை நாங்கள் சிம்மில் வச்சுருக்குறோம். ஏன்னா வந்து நம்ம சேர்த்தது பச்சை தக்காளி, பச்சை வெங்காயம். அதனால் நாங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு தேவையான அளவுக்கு நீங்கள் த கட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வச்சுக்கோங்க. எங்களுக்கு தண்ணியாக வேணாம், அதனால தண்ணி தண்ணியாக வச்சுருக்குறோம். தண்ணி உங்கள் அளவு பொறுத்து தான் இருக்குது. சிம்பிள் குழம்பு ரெடி. இப்போ இதை நம்ம சாதத்து மேலே ஊற்ற போகிறோம். கார்னிஷ்க்கு கொத்தமல்லி. பாய்.